அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரமும் ரொம்ப சேலஞ்சிங்கான கேள்விகள் மற்றும் விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. முதல்ல நண்பர் கேஎம்பி அவர்களுடைய கேள்வியை பார்த்துடலாம் அப்படின்னு. அதாவது ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வந்து யாகத்தில் பசுவாக செய்து அதை யாகத்தில் போட்டு அதிலிருந்து நூறு குழந்தைகள் பிறக்கின்றன. அதில் வந்து அந்த மூத்த மனைவிக்கு பிறந்த குழந்தையை தான் வந்து இந்த மாதிரி யாகத்தில் போடுறாங்க. அந்த மகனே வந்து மூத்த மனைவிக்கு மறுபடியும் மகனாக பிறக்கின்றார். அதே மாதிரி நூறு குழந்தைகள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன நம்புற மாதிரியா இருக்குது? நம்ம டைட்டிலே அப்படி தான் வச்சுருந்தோம். இதுக்கு வந்து ஒரு உருட்டு உருட்டுவார் அப்படின்லாம் கேஎம்பி அவர்கள் சொல்லியிருந்தார். ரைட், அதுக்கு நான் இப்போது எந்த விதமான விளக்கத்தையும் கொடுக்க போகிறது கிடையாது. பட்டு புதுசாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அதை அவர் ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து மகாபாரதத்தில் நடந்ததை அவர் ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படின்றத நாம் முடிவு பண்ணுவோம். சரி, இந்த நீர்க்குமிழிகள் ஆறு நம்ம செயற்கையாக செய்கின்ற சோப்பு குமிழிகள், அதை வந்து இப்படி வச்சுட்டு ஊதினோன்னா அப்படியே முட்டை முட்டையாக வருது இல்லையா? சரி, இது நம்ம சின்ன வயசில் எல்லாருமே விளையாடி இருப்போம். இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சது அதை பபுளை ஊதி, இப்போ தான் வந்து ஏதோ பிளாஸ்டிக்லலாம் விற்கிறாங்கல்ல, அதை ஊதினா அவ்வளோ பெருசாக வருது. அதை வந்து எங்கேயாவது ஒரு செடியில் இல்லை ஒரு செவுத்துல கொஞ்சம் நேரம் ஒட்ட வைக்கலாம். அதுக்கப்புறம் அது டப்புன்னு உடஞ்சிட போகுது. ஒரு சில வெளிநாடுகளில் இது ஒரு பெரிய ஷோவாகவே பண்ணுறாங்க. அதாவது ஒரு பெரிய பபுள் உருவாக்கி அதுக்குள்ளே மனுஷங்க நிற்கிறது அப்படின்றதெல்லாம் பண்ணுறாங்களாம். இவ்வளோதான் நமக்கு தெரியும். இப்போ நான் ஒரு விஷயத்த சொன்னேன்னா அண்ணன் கேம்பி வந்து இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படித்தான் சொல்வார். சொல்லணும். ஒரு அந்த நீர்க்குமிழி, அதுக்குள்ள ஒரு டார்பிடோ, அந்த கப்பல்களை தகர்ப்பதற்கு ஒரு ஏவுகணை மாதிரி தண்ணி அடியிலேருந்து விடுவாங்க இல்லையா, அதை தான் டார்பிடோ அப்படின்னு சொல்றது. நீர்க்குமிழிக்குள்ள டார்பிடோ விட்டுருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேளுங்க. என்ன கதை சொல்றாரு இவரு. நீரில் போகும், நீர் குமிழிக்குள்ள போகாது. டார்பிடோ அப்படி போன உடனே மூக்கப்பட்டு ஒஞ்சிராதா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு அண்ணன் கேம்பி அவர்கள் கேட்கறது என் காதுல உழுது. ஆனா அது இப்ப இல்லை, அறுபதுகளில் இதுக்கு வந்து லாக்வினோவிச்ன்னு நினைக்கிறேன் அவர் பேரு, ரஷ்ய நாட்டை சார்ந்தவர், சோவியத் ரஷ்யாவை சார்ந்தவர். அவர் தான் வந்து இப்படி ஒன்று தயாரிக்கணும் அப்படின்னு. யாருமே இதை நம்பலை. எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. இதை நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான். என்ன நீர்க்குமிழிக்குள்ள டார்பிடோவா? ஒரு மனுஷனே வந்து ஒரு நிமிஷம் இருந்தால் கையை காலப்பட்டானா ஒஞ்சிரும். இதில் வந்து நீங்கள் ஒரு டார்பிடோ ஒன்றுன்றீங்க, அது என்ன ஸ்பீடில் போகும், அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு. ஆனால் அவர் விடலை. சோவியத் அரசாங்கத்துக்கிட்ட வந்து பேசி அதுக்கப்புறம் எப்படியோ அனுமதி வாங்கி ஃபண்டிங்கும் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் டைம் லிமிட் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்து நீங்கள் ரெடி பண்ணிடணும், இல்லாட்டா ஃபண்டிங் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு. அதை ப்ரோட்டோடைப்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணாங்க.
எழுபத்தி ஏழுல it was inducted into Russian navy. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. இன்ஃபேக்ட் இதை கேள்விப்பட்ட பிறகு ஜெர்மனி, அமெரிக்கா அவங்கெல்லாம் இதை வந்து தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. கடைசியில் இது எங்களால் முடியாது அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கடைசியாக இந்த ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டது. எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சக்சஸ்ஃபுல்லாக நேவியில் இண்டக்ட் பண்ணாங்களே சோவியத் ரஷ்யா, அதை ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்களால் முடியாதுன்னு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் தோத்து போயிட்டதை ஒத்துக்குன்னு அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில வந்தாங்க. ரைட், அது எப்படி சார் நீர்க்குமிழிக்குள்ள டார்பிடோ அப்படின்னா முதல்ல எதுக்காக அது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டார்பிடோவுடைய மேக்சிமம் ஸ்பீடு அப்படின்றது வந்து ஃபிஃப்டீன் நாட்ஸ் அப்படின்றாங்க. அதுக்கு மேலே ஏன் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண முடியாதுன்னா அந்த தண்ணியுடைய டிராக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஐம்பது நாட்டுக்கு மேலே ஒவ்வொரு not increase பண்ண இன்க்ரீஸ் பண்ண அந்த டிராக் ஃபோர்ஸ் வந்து இரு மடங்கு அதிகரிக்கிறது. அப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபியூல் தேவைப்படுகின்றது. அதனால அது வந்து இம்ப்ராக்டிக்கலாக இருக்கின்றது அப்படின்ட்டு ஃபிஃப்டீன் நாட்ஸில் தான் மேக்சிமம் ஸ்பீடில் ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த லாக்வினோவிச்சா, ஆமாம், அவர் தான் யோசிச்சார் இதை விட அதிகமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த நீர்க்குமிழி அப்படின்னும் போது அந்த டிராக் இருக்காது. இந்த டார்பிடோக்கு இருக்க டிராக் வந்து அந்த நீர்க்குமிழிக்கு இருக்காது. எப்படிங்க நீர்க்குமிழியை அவ்வளோ தூரம் சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அந்த எக்ஸாஸ்ட்டை வந்து டைவர்ட் பண்ணி அந்த மூக்கு பகுதி இருக்கு பாருங்க, அதுலேருந்து வெளிவரா மாதிரி வச்சு அதை தொடர்ந்து வர மாதிரி அந்த கேவிடேஷனல் பபுள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேர்த்து அது பர்மனண்ட்டாக ஒரு அவுட்டர் கவர் மாதிரி இருக்கும் அந்த டார்பிடோவுக்கு. அப்போது அந்த நீர்க்குமிழி தான் அப்படின்றதுனால உங்களுக்கு ட்ராக் அவ்வளோ இருக்காது. ஸோ இது வந்து வேகமாக போகும். அதனால தான் ஐம்பது நாட் இதுதான் வந்து லிமிட் அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு மத்தியில் டூ ஹண்ட்ரட் நாட்ஸ் நாலு மடங்கு வேகத்தோட அந்த டார்பிடோவை அவங்க உருவாக்கினாங்க. எழுபத்தி ஏழுல நேவிலையும் சேர்த்துட்டாங்க. அது வந்து முதல்ல ஏழு கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் இருந்தது. அதுக்கும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தது. என்னன்னா இதை வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு திருப்ப முடியாது. ஏன்னா அந்த அது திருப்புவதற்கான அந்த விங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சிங்கன்னா அந்த குமிழி உடஞ்சிரும், அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு ஆகாது. அடுத்தது அந்த இரநூறு நாட் வேகத்தில் போகும்போது நீர்க்குமிழி ஏதாவது ஆயிடுச்சின்னு சொன்னால் அந்த டார்பிடோ அவ்வளோதான், க்ரஷ் ஆயிரும், ஏதாவது ஆயிடும். அந்த ட்ராகை அதால் சமாளிக்க முடியாது. அதுக்கப்புறம் அது வந்து as good as useless, dead. எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமாக சவுண்டு போடும், கண்ணா பின்னான்னு சவுண்டு. அதனால சப்மரீன்லேருந்து இதை லான்ச் பண்ணீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். ஸோ இதை வந்து லாஸ்ட் ரெசார்ட்டாக வச்சுக்கலாம், வேறு வழியே இல்லை. நம்ம இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, டெஸ்ட்ராயர் வருது, ஃப்ரிகேட்ஸ்லாம் சுற்று போட்டுச்சு, ஏதோ ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது, இந்த சப்மரீனை வந்து அவங்க அழிச்சு கட்டிட போகிறாங்க அப்படின்ற நிலமையில வேற வழியே இல்லை அப்படின்னும் போது அப்போ இந்த மிசைலை லான்ச் பண்ணீங்கன்னா, ஏன்னா செவன் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து மேக்சிமம் ஒரு நைன்ட்டி, முதல்ல வந்து டூ மினிட்ஸ் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ஒரு நைன்ட்டி டு ஹண்ட்ரட் செகண்ட்ஸில் போய் ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரை அட்டாக் பண்ணீங்கன்னா இந்த டார்பிடோவில் அவங்களுடைய ரியாக்ஷன் டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு ஹார்ட் ஸ்டியர் அப்படியே திரும்பணும் ஸ்டார் போர்ட் சைடு அப்படின்னா கூட கஷ்டம். அவ்வளோ பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள பர்பண்டிகுலராக இல்லை டிசைடு ஆங்கிளில் திரும்புறது அப்படின்றது வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். ஸோ அப்போ நம்ம போனோம் அப்படின்னா அவனையும் சேர்த்து இழுத்துக்கின்னு போவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாருங்க அதை வந்து நடுவில் திருப்ப முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை கூட நாங்கள் ஓவர் கம் பண்ணிட்டோம், ஓரளவுக்கு திருப்பக்கூடிய மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அந்த ரேஞ்ச் வந்து செவன் கிலோமீட்டர்ஸ் மேக்ஸிமம் இருந்தாலே அதை கூட இப்போ வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்றே ஒன்று சவுண்டு அண்ட் அந்த கம்யூனிகேஷனையும் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. சவுண்டை மட்டும் ஒன்றும் பண்ண முடியல. அகைன் ஒரு லாஸ்ட் ரெசார்ட்டாக இதை வச்சுக்கினாங்க அப்படின்னு சொன்னால் ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் நடுங்கும். ரஷ்யன் சப்மரீன் அப்படின்னாலே வா அவனை நம்ம புஷ்டோம்னா அவன் இப்படி போட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, இந்த நீர்க்குமிழிக்குள்ள ஒரு டார்பிடோ இருந்துக்குன்னு அதை ஒரு உரை மாதிரி வச்சுட்டு டிராவல் பண்றது அப்படின்றது வந்து நம்புற மாதிரி இருக்கா? ஸ்குவால் சர்ச் பண்ணி பாருங்க. இது வந்து ரஷ்யன்ல ஸ்குவால் அப்படின்வாங்க. அதுதான் வந்து இந்த டார்பிடோவுடைய சரித்திரம். இது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இதை சொன்னா நீர்க்குமிழிக்குள்ள டார்பிடோ அப்படின்னு சொன்னா இப்படித்தான் நம்ம சொல்லுவோம், இவன் ஏதோ கதை விடுறான் அப்படின்னு. இன்னைக்கு வந்து இன்டர்நெட் இருக்கு, சாட் ஜிபிடி இருக்கு, இதுல நீங்க போயிட்டு அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தெளிவா சொல்லிடும். அது தெரியாத வரைக்கும் எப்படிங்க ஒரு குழந்தையிலேருந்து நூறு குழந்தையா நம்புற மாதிரியா இருக்கு, நீங்க ஏதாவது உருட்டுவீங்க அப்படின்னு தான் நாம சொல்லிட்டு இருப்போம். ரைட், அடுத்த கொஸ்டின் போகலாம் நண்பர்களே. அடுத்தது நண்பர் கேள்வி தான். பகுத்தறிவு நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த முதற்கண் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். இங்க நாம பேசுறது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறது இதுதான் உண்மையான பகுத்தறிவு. பகுத்தறிவு அப்படின்னா கடவுள் மறுப்பு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் மூட நம்பிக்கை. அதை புரிஞ்சுக்கணும். எதையும் பகுத்து ஆராய்ந்து உண்மை என்ன அப்படின்னு தேடி கண்டுபிடித்து அறிவதுதான் பகுத்தறிவு. அதைத்தான் நாம பண்ணிட்டு இருக்கோம். சொல்லப்போனா நாம கூட வந்து பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆர் இப்படி போட்டுக்கலாம், உண்மையான பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்னு. அடுத்தது நண்பர் லோகு வெங்கட் அந்த பதிவில் வந்து நீங்கள் பேசுனது சோ அவர்களுடைய கீதோபதேசம் அதை பேச்சு மாறி இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து கேஎம்பி அவர்கள் கேட்டார், அப்படியா சோ எப்போ பண்ணாரு அப்படின்னு. ஆக்சுவலாக சோ அவர்கள் வந்து கீதை பற்றி ஒரு விளக்க உரை கொடுத்திருக்கின்றார். கீதோபதேசம் இல்லை, கீதோபதேசத்துக்கு விளக்க உரை. அதை பத்திரிகைகள்லாம் சில நேரம் வந்து சில செய்திகள் போடும்போது இன்னார் இப்படி சொன்னார்னும் போது பிராக்கெட்ல சில வார்த்தைகளை சேர்ப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்க அந்த ஒரு ஃப்ளோவில் அந்த சில வார்த்தைகள் விட்டுருக்கோம், அந்த வார்த்தைகள் இருந்தால் மட்டும்தான் அது அர்த்தம் புரியும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கணுமே தவிர நக்கீரரே சொல்லிட்டார், சொல்லில் குற்றம் இல்லை, இருந்தாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் பொருளில் தான் குற்றம் இருக்கின்றது அப்படின்னு இல்லையா? அதனால சொற்குற்றம் என்பது பொறுத்து கொள்ளக்கூடியது. அடுத்த நண்பர் ரங்கசாமி கே அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு வீடியோவும் ஆச்சரியப்படுத்துகின்றது, நீங்கள் சொல்லும் விதம் அற்புதம் அப்படின்னா. சொல்ற விதம்லாம் அற்புதம் இல்லை, சொல்லப்போனா அந்த அளவுக்கு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இன்னும் வரல, அது நான் முயற்சி செய்துட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் வந்து அந்த சரித்திரம், அதுதான் நம்மளை ஆச்சரியப்படுத்த வைக்கின்றது. அதுலேயும் அந்த அஷ்டாவக்கரர், அவர் அந்த பன்னெண்டு வயசுல கேள்வி கேட்குறாங்க பாருங்க, பிறந்ததும் அசையாதது எது அப்படின்னா நம்மளாம் அப்படியே யோசிப்போம். பிறந்ததும் அசையாதது எது அப்படின்னா, சார் பிறக்கும் போதே போயிட்ட குழந்தை, இப்படித்தான் நமக்கு தோணும். ஆனால் அவர் சொல்றாரு பாருங்க, முட்டை பிறந்தது, முட்டைக்கு உயிர் இருக்கா? இருக்கு, அதுக்குள்ள ஒரு உயிர் வளர்கின்றது. ஆனால் அது அசையுமா? அசையாது. எப்போ அசையும்? கடைசியா அந்த கோழி ஆறு அந்த பறவை எதுவோ அது வந்து உடைச்சிட்டு வெளில வரும்போது தான் அசையும். அப்போது அதை உயிர் உள்ளது அப்படின்னு சொல்லணும், ஆனால் அசையாதுன்னு சொல்லணும், பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்ன அழகாக வந்து பதில் சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. இது மட்டும் இல்லை, அதுதான் நம்மளை ஆச்சரியப்படுத்துகின்றதே தவிர நாம சொல்ற விதம் இல்லை நண்பரே. அடுத்த நண்பர் பிரசாத் ஃபார்ட்டி நைன், நீங்கள் சொல்வது அண்ணாமலைக்கு பொருந்தும். முன்பு சொன்னது போல சர்வீஸ் ஆனவர்கள் மட்டுமே எல்லாம் செய்யணும் என்பது சரியா? நேரடி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் தெரியும் இல்லையா? அதாவது அஷ்டாவக்கரர் அவர் வந்து யாகசாலைக்கு போகணும் அப்படின்னும் போது முதிர்ந்தவர்கள், கற்றவர்கள் இவங்க தான் உள்ள நுழையலாம், நீ எப்படி நுழையலாம் அப்படின்னு வாயில் காப்போம்னு கேட்குறாரு இல்லையா? அது குறித்து கரெக்ட். அதுக்கு வந்து நண்பர் கேஎம்வி சொல்றாரு, no experience even is selection there is some golmaal in interview marks. இப்படியே சொல்லிட்டு போகலாங்க. அதாவது யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்துட்டாரு, இவன்லாம் எப்படி ஜெயிச்சான்னு நமக்கு தெரியாதா, அவ்வளோதான், இந்த ஒரு வார்த்தை போதும். எப்படியா ஜெயிச்சான், அதான் நான் தெரியாதான்னு சொல்லிட்டேனே, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா, அவ்வளோதான். இப்படி தான் வந்து எஸ்கேப் ஆனோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில ஆதாரங்கள் இருக்கணும். ஒரு குற்றச்சாட்டுக்கு இன்னொரு குற்றச்சாட்டே ஆதாரம் ஆகாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எங்கெங்க உங்களுக்கு ஆதாரம்? அதை பாருங்க, பேப்பரில் வந்துருக்குது, என்ன வந்திருக்குது, இதோ என்ன சொல்லிக்கிறார் கோல்மால் அப்படின்னு. அதுவும் குற்றச்சாட்டு தான், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. வேற என்ன ஆதாரம் அதை சொல்லுங்க. இல்லை யாராவது கேஸ் போட்டிருக்காங்களா? அட்லீஸ்ட் கேஸ் போட்டிருந்தாலாவது ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கின்றது சொல்வதற்குன்னு சொல்லலாம். இதற்கு வந்து பிரசாத் அவர்களே சரியான பதில் கொடுத்திருக்கார். ஆமாம், சின்னவர் தேர்வான மாதிரி அப்படின்னு இருக்கார். ஸோ இதுக்கு மேலேயும் நான் ஏதாவது சொல்லணுமா?